Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஸோ பிரம்ம முகூர்த்த டைம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து டவுட்டுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு ஏன் அதை வந்து சொல்கிறோம் அப்படின்னா, பிரம்மன் வந்து சிவபெருமான் கிட்ட நிறைய வந்து தவம் வேண்டி நிறைய வந்து அவருக்கு வாழ்க்கையில் வந்து அதிசயங்கள் எல்லாம் நடந்துச்சு, நிறைய வந்து பலன்கள் வந்து அவர் கிடச்சிச்சு அப்படின்றதுனால இந்த டைம் வந்து நம்ம கடவுளை வேண்டணும் அப்படின்னா அந்த தேவதைகளும் சரி சிவபெருமானும் சரி நமக்கு வந்து நம்ம வேண்டதை விட அதிகமாகவே கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த டைம் வந்து பிரம்ம முகூர்த்த டைம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த டைமில் வந்து விளக்கு ஏற்றுறோம். காலையில் 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும், 5:30 மணி வரைக்கும், 4:30 மணிக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து காலையில் இந்த டைம் நீங்கள் ஏற்றணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வெளிப்புற வாசல் இருந்துச்சு, பின்பக்க வாசல் இருந்துச்சுன்னா அதை திறந்துட்டு அதுக்கப்புறம் முன்பக்கமாக வாசல் திறந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே நைட்டே கூட்டிட்டேன் நான் வந்து தொளிச்சு வச்சுட்டேன் அப்படின்லாம் இல்லாமல் மார்னிங் எந்திரிச்சு தான் வாசலை கூட்டி தொளிச்சு கோலம் வந்து போடணும். நைட்டே வந்து போட்டு வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா நீங்கள் வந்து வாசல் கூட்டி மட்டும் விட்டுருங்க, மார்னிங் வந்து தொடச்சிட்டு கோலம் வந்து போட்டு விட்டுக்கோங்க. மற்ற டைம் வந்து இல்லை எங்களால் அந்த டைமில் பண்ண முடியாது அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம் தான். எல்லா டைமும் அதே மாதிரி வந்து பண்ணக்கூடாது. ஸோ கோலம் வந்து போட்டு விட்டுட்டு கலர் கோலம் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லை நார்மலாக வந்து அரிசி மாவில் கோலம் போடணுனாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பிரம்ம முகூர்த்தம் வந்து தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அந்த தீபம் ஏற்றுறதுக்கு நம்ம கீழே வந்து ஒரு கோலம் போட்டு ஒரு தட்டில் 5 அகல் விளக்கு வச்சு ஏற்றலாம். இல்லை அப்படின்னா மணப்பலகை வச்சு அதில் ஏற்றலாம். மணப்பலகையை வெறுமனையாக வச்சு அப்படியே ஏற்றக்கூடாது. அதில் வந்து மஞ்சள் ஃபுல்லாக தடவிட்டு கோலம் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே தட்டு வச்சு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும். அகல் விளக்கில் மட்டும்தான் தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். அகல் விளக்கில் மட்டும் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றலாம். இல்லை நாங்கள் வந்து வேறு விளக்கு இருக்குது அதுலேயும் ஏற்றிக்கலாமா, மொத்தம் 5 விளக்கு கணக்குக்கு வருதுன்னா ஏற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாமிக்கு டெய்லி பூ வந்து மாற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் மாற்றணும். ஒரு நாள் நம்ம வேண்டுதலை வந்து வேண்டி அந்த பூவை வந்து வச்சுருப்போம், மறுநாளும் அப்படியே வந்து சாமிக்கு வைக்கக்கூடாது. அதுவும் பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா டெய்லி ஃப்ரெஷ்ஷாக தான் சாமிக்கு வந்து பூ வந்து வைக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் கூட பூவெல்லாம் எடுத்துகிட்டு தொடச்சி வந்து விட்டுட்டு மார்னிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பூ வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பூஜை பாத்திரத்தில் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தம் அந்த தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அந்த பாத்திரம் வந்து பூஜை பாத்திரத்தை டெய்லி வந்து வாஷ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி வாஷ் பண்ண வேண்டியதில்லை. அதை வந்து வீக்லி ட்வைஸு இல்லைன்னா 3 டைம் வாஷ் பண்ணால் போதும். இல்லை வியாழக்கிழமை நாங்கள் வந்து வாஷ் பண்ணுறோம், ஏன்னா அது வந்து டெய்லி நம்ம ஏற்றிட்டே இருக்கோம் இல்லையா. ஸோ அதனால் அதை வந்து 3 டைம் வந்து நீங்கள் வாரத்தில் 3 நாள் வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பலகை மேலே தட்டு வச்சு அதுக்கப்புறம் அதில் வந்து பூ வந்து போட்டுக்கோங்க. உதிரி பூ இருந்தால் என்ன பூ இருக்கோ என்ன பூ வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பூ வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து விளக்கு வச்சு எண்ணெய் ஊற்றி திரி வந்து போட்டு அதுக்கப்புறம் தீபம் வந்து ஏற்றணும். டெய்லி வந்து தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி வந்து தலைக்கு குளிக்கணுன்ற அவசியம் கிடையாது. பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அன்னைக்கு வந்து தலை குளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி வந்து குளிச்சுக்கலாம். பீரியட்ஸ் டைமில் வந்து நாங்கள் தீபம் வந்து எப்படி ஏற்றுறது, நாங்கள் ஏற்றாமல் இருக்கோம்ல, அப்போ என்ன பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் வயசானவங்க இருந்தாங்க, அம்மா இருக்காங்க இல்லை மாமியார் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஏற்ற சொல்லுங்கள். நல்லா கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு சுத்தமாக வந்து இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறவங்கள வந்து ஏற்ற சொல்லுங்கள். இல்லைன்னா ஹஸ்பண்டே வந்து காலையில் குளிச்சுட்டு அவங்கள வந்து ஏற்ற சொல்லுங்கள். அப்படி கூட நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் தாராளமாக, ஆனால் சுத்தமாக வந்து இருந்து ஏற்றணும் தீபம் வந்து. நம்மளை மாதிரி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கோலம் வந்து போட்டு விட்டுறது, அதுக்கப்புறம் தீபம் வந்து பூவெல்லாம் மாற்றி தீபம் வந்து ஏற்றி விடலாம். அந்த டைமில் நம்ம ஏற்றாமல் இருக்கிறதுனால வீடு அப்படியே இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வந்து வீடை சுத்தபத்தமாக வச்சுட்டு நம்மளும் சுத்தமாக இருக்கணும், அவங்களையும் சுத்தபத்தமாக தீபம் வந்து ஏற்றி விட சொல்லலாம். திரி வந்து ரெட்டை திரி தான் போட்டு ஏற்றணும். அதே மாதிரி டெய்லி வந்து திரி வந்து இது கண்டிப்பாக வந்து மாற்றிடணும். தீபம் வந்து ஏற்றி விட்டுட்டு இப்போ மார்கழி மாதம் அப்படின்றதுனால கோலத்தில் வந்து பிள்ளையார் வந்து பிடிச்சி வைக்கிறோம். நீங்கள் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா நிலவாசல் ரெண்டு சைடுமே தீபம் வந்து கட்டாயம் ஏற்றி வைக்கணும். நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் மட்டும் ஏற்றினா போதும், வாசல்லாம் தீபம் ஏற்ற வேண்டாம்ல அப்படின்லாம் நினைக்காதீங்க. பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுனீங்கன்னா வாசல்லேருந்து தான் பிரம்மனை வந்து நம்ம உள்ளே அழைக்கிறோம். ஸோ நம்ம வந்து கடவுளை உள்ளே அழைச்சிட்டு போகிறதுக்காக வெளியில் ரெண்டு சைடுமே நிலவாசலில் தீபம் கண்டிப்பாக வைக்கணும். தீப்பெட்டி யூஸ் பண்ணி தீபம் ஏற்றுறதை விட இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஏற்றணும் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா. நார்மலாக நம்ம தீபம்லாம் ஏற்றுறோம் அப்படின்னா தீக்குச்சியில் வந்து ஏற்றலாம். ஆனால் இதுதான் வந்து பெஸ்ட்டு, இப்படி ஏற்றுறது தான் வந்து. இல்லை அகல் விளக்கில் வச்சு கூட தீபம் வந்து ஏற்றிக்கலாம். ஸோ வெளியில் வந்து உருளி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பூ போட்டு வெளியில் வந்து உருளியில் வந்து வச்சுருங்க. ஏன்னா அந்த பூவோட மணமும் வந்து பார்த்திங்கன்னா கடவுளை வந்து உள்ளே ஈர்த்துட்டு வர்றதுக்கான வழி வந்து அதுதான். ஸோ அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் பண்ணும்போது வெளியில் நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வந்து தடவி விட்டுருங்க. ஏன்னா செவ்வாய் வெள்ளி வந்து வெள்ளிக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் வந்து அந்த மஞ்சள் தடவி நிலவாசலில் வந்து வச்சுருங்க. இதெல்லாம் வந்து கடவுளை நம்ம உள்ளே அழைச்சிட்டு வர்றதுக்காக தான். இதெல்லாம் வந்து டெய்லி பண்ணணுமானா டெய்லிலாம் பண்ண வேண்டாம். உருளியில் பூ மட்டும் டெய்லி மாற்றிடுங்க. தீபம் வந்து டெய்லி வந்து ஏற்றி விடுங்க. அந்த நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து வச்சு விடுங்க. கரெக்டாக அந்த 4:30க்கு வந்து ஏற்றுனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நினச்சது வந்து கண்டிப்பாக நடக்கும்.
செவ்வாய் வெள்ளி வந்து சாம்பிராணி
ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக போடுற மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் போட்டு விடுவேன். மெயினாக வந்து நான்வெஜ் எடுக்கலாமா சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்காக வீட்டில் இருக்கவங்களும் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு சமைச்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டீங்க அப்படின்னா மறுநாள் வீடெல்லாம் தொடச்சிட்டு ஹேர்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாம் சுத்தபத்தமாக தான் நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றணும். இல்லை நீங்கள் தீபம் ஏற்றும் போது மார்னிங் வந்து கொஞ்சம் இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. அது ஃப்ரிட்ஜுக்குள்ளேயோ வீட்டுக்குள்ளேயோ வைக்க வேண்டாம். இல்லை வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக எடுத்து சமைச்சு பாருங்கள். அந்த அன்னைக்கு தீபம் ஏற்றுற அன்னைக்கு வீட்டில் வந்து இருக்கக்கூடாது. நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாலும் வீடு வீடு தான் இல்லையா? ஸோ அதனால் வீட்டிலேயே வந்து இருக்கக்கூடாது.
இந்த பூஜை எத்தனை நாள் பண்ணுறதுன்னு
கேட்டிங்கன்னா 11 நாள், 21 நாள், 48 நாள் வந்து பண்ணலாம். நான் 48 நாள் வந்து பண்ணுறதுக்காக பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது. என்னோடய வாழ்க்கையில் என்ன அதிசயம் நடந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக சீக்கிரமாகவே நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி 20 டேஸ்லேயே வந்து நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து நடந்தது.
அடுத்தடுத்த வீடியோவில்
கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்களும் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.